அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழிபாடு செஞ்ச பிறகு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருந்தோம். இது வந்து ஆன்மீக பதிவு. சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கீங்க, குழந்தை வந்து தங்காம கரு வந்து அடிக்கடி கலைஞ்சு போயிருது அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நல்லபடியா வேண்டிட்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுமோ, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அதாவது கரு வந்து தங்காம இருக்கோ அவங்க எல்லாரும் நல்லபடியா வேண்டிக்கிட்டு இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அது என்ன கோவில் அப்படின்னா முல்லை வனநாத சுவாமி திருக்கோயில். அது எங்க இருக்குன்னா திருக்கருகாவூர். இந்த பேரை சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த திருக்கோயில் அமைந்துள்ள திருக்கருகாவூரில் எந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் இதுவரை கருச்சிதையே ஏற்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி இன்றளவும் அது கண்கூடான உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. இதை நான் சொல்லலைங்க, இந்த கோவில்ல இருக்கிற கொடுக்கிற அந்த ஸ்தல வரலாறு புத்தகம் சொல்லுது. ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம நேரடியா போகும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விநாயகர் வந்து அருள்பாலிக்கிறாரு. அவர்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கிட்டு உள்ள நுழையும் போதே நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துலாபாரம் வந்து குழந்தைங்களுக்காக வந்து வேண்டுதல் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே மாதிரி நானும் வந்து என் குழந்தைக்காக நான் வேண்டிட்டு இருந்திருக்கேன். நிறைய விஷயங்கள் வேண்டுதல் நிறைவேற்றிருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த கோவில்ல குழந்தை வரம் வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து தம்பதி சமயமா வந்து இந்த கோவில்ல வேண்டிக்கிறாங்க. மொத்தம் 11 விளக்கு வாங்கிக்கணும். இந்த 11 விளக்குல முதல்ல வந்து கணவர் வந்து 2 விளக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கும் அந்த முல்லை வனநாத சுவாமிக்கும் வந்து ஏத்தணும். அதுக்கப்புறம் வந்து பெண்கள் குழந்தை வரம் வேண்டும் நினைக்கிற பெண்கள் நம்ம வந்து 9 விளக்கு, அகல் விளக்கு, நெய் விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்பக ரட்சாம்பிகை அந்த தாயாரை நினைச்சு நம்ம வந்து வேண்டி ஏத்தணும். இதுதான் வந்து இந்த கோவிலோட ப்ரொசீஜர். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோவில்ல ஸ்பெஷல் தரிசனம், சாதா தரிசனம் அந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இதுல எல்லோருக்கும் ஒரே தரிசனம் தான், ஒரே வரிசை தான். இங்க வந்து தல விருட்சமா முல்லை கொடிதான் வந்து இருக்கு. சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நந்தவன தோட்டத்துல ஃபுல்லா முல்லை செடிகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த கோயிலோட பேரே, சுவாமிநாதனோட பேரே முல்லை வனநாத சுவாமி. முல்லை கொடியோட இடையில பிறந்த ஒரு சுயம்புவா தோன்றிய ஒரு சிவபெருமான் தான் இவரு. ஓம் நம சிவாயாங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த கோவிலுக்குள்ள போகும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் ஏன் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நான் வந்து குழந்தைக்காக வேண்டி போகணும்னு வேண்டல, நான் வந்து இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கல. ஆனா சனிக்கிழமை வார வாரம் வந்து சிவபெருமானை போய் வழிபடுறேன். திருவரும்பீஸ்வரர் அருள் எப்படி வந்து எனக்கு கிடைச்சதோ அதே மாதிரி இந்த முல்லை வனநாத சுவாமி திருக்கோயிலோட அந்த சிவபெருமானோடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு வந்து பரிபூர்ணமா கிடைச்சதுக்கு காரணம், நாங்க பிளான் பண்ணி போகல, தானா அவரே கூப்பிட்டாரு, போய் வழிபாடு செஞ்சோம். போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு சிறப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி நாங்க வந்தது கிடையாது, இதான் முதல் முறை வரோம். வந்த உடனே அந்த பரிகாரம் சொன்னாங்க.
எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை தரிச்சு அது வந்து கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து நான் மீண்டு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற வேண்டுதலோட வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி முத நாள் கூட என் கணவர்கிட்ட நமக்கு ஒரு குழந்தையே போதுங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன். ஆனா வந்து ஏன் வந்து இந்த பரிகாரத்தை எனக்கு செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கே புரியல. வர வச்சாங்க, சாமி கும்பிட்டோம். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நீங்களும் உங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போய் நீங்களும் பயனடைங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கோயில். கர்ப்பத்துக்கும் சரி, திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் இவங்களுக்கும் சரி, குடும்பம் ஒற்றுமையா இல்லாம சண்டை சச்சரவா இருக்கு அப்படின்னா சுபிக்ஷமா இருக்கணும்னு சரி, எல்லாருமே வந்து இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து வழிபாடு செஞ்சாலே நமக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய மூலவர் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா வந்து உருவானவர். இவருக்கு வந்து இவரும் புற்றுவாதான் வந்து திருவரும்பேஸ்வரர் கோவில் எப்படி நான் சொன்னனோ அதே மாதிரி திருநாவுக்கரசார் பாடப்பட்ட கோவில் தான் இது. அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா தீராத நோய்களையும் தீராத தோஷங்களும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய சரும சம்பந்தமான நோய்களுக்கும் புத்திர தோஷம் நிவர்த்திக்கும் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவில்ல நம்ம வந்து வேண்டிக்கிட்டு நம்ம எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லபடியா நடக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ப்பத்துக்காக வந்து நம்ம வேண்டுறோம், குழந்தை பேருக்காக நம்ம வேண்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து வெளியே கடை இருக்கு, அங்கேயே வந்து நெய் வந்து ஒரு சின்ன டப்பா, இது கடைசியா நான் காமிச்சிருப்பேன், அதுல நீங்க பாருங்க. அந்த நெய் டப்பா வந்து கொடுக்குறாங்க. அதை போய் நம்ம கையால அந்த கர்ப்ப கிரகத்துல இருக்க தாயார் முன்னாடி அந்த படிக்கட்டுல அந்த நெய் கொஞ்சமா வந்து நம்ம வந்து மொழுவிட்டு அதுல வந்து சின்னதா ஒரு கோலம் போட்டு அதுல காணிக்க வச்சு வேண்டிட்டு வந்து உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணிட்டு நமக்கு வந்து அந்த நெய்யை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த சின்ன பாட்டில்ல இருக்க நெய்யை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு நெய் பசு நெய் தூய்மையான பசு நெய் வந்து ஒரு அரை லிட்டரோ இல்ல கால் லிட்டரோ வாங்கி அதை வந்து நம்ம இந்த நெய்யோட கலந்து நம்ம வந்து 48 நாள்கள் தொடர்ந்து கணவரும் மனைவியும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 48 நாள் இந்த நெய்யை வந்து இரவு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கோவில்ல இருக்க வாசல்ல ஒரு வயசான அம்மா வந்து சொல்லி, நீங்க வந்து நான் எங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொன்னேன், பரவாயில்ல உங்களுக்கு அடுத்த குழந்தை நீங்க என்ன பிறக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கோவில்ல வந்து வேண்டிக்கோங்க, நிச்சயமா நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அந்த உள்ள போறதுக்கு முன்னாடி அவங்க கடையில இருக்கிற கர்ப்பக ரட்சாம்பிகை அவங்களோட அம்பாளுடைய முன்னாடி வச்சு வேண்டிட்டு எங்களுக்கு குங்குமம் வச்சு அமைச்சு விட்டாங்க. நான் வந்து அந்த சிவபெருமானும் அந்த அம்பாளும் வந்து நேரடியா வந்து நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி உள்ள கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இவர் தான் அந்த முல்லை வனநாத சுவாமி சுயம்புவா இருக்காங்க. சின்ன போட்டோ கொடுத்தாங்க. அதை வந்து இன்னைக்கு பிரதோஷ வழிபாடுல என்னுடைய பூஜை ரூம்ல நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி கற்பக ரட்சாம்பிகை அவங்க போட்டோவும் வந்து எங்களுக்கு கோவில்ல நம்ம வந்து அர்ச்சனை பண்றதுக்காக சீட்டு வாங்கும் போதே அந்த புத்தகமும் கொடுத்துட்றாங்க. அதுல ஸ்தல வரலாறு, அதுக்கப்புறம் வந்து கர்ப்பிணியா இருக்கும் போது நம்ம என்ன வந்து பாடல் பாடணும், துதி சொல்லணும் அப்படிங்கிற விஷயமும் இந்த ஸ்தல வரலாறு ஃபுல்லாவே இந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அது மட்டும் இல்லாம எத்தனையோ பேரு இப்ப என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து வந்து குழந்தை பெத்துக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இயற்கை முறையில நமக்கு நல்லபடியா வந்து குழந்தை கரு வந்து தங்கணும் அப்படிங்கிறத இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாம நேத்து வந்து கிருத்திகை, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கோவிலுக்கு போகும்போது முருகன் கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு போனோம் பக்கத்துல. அந்த கோவிலுக்கு போறதுக்கு தான் எங்க வீட்டுக்காரர் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பாதி தூரம் கடந்து வந்துட்டோம். டிரைவர் வந்து இஸ்லாமிய சகோதரர், அவர் தான் சொன்னாரு, எங்க கார்ல வந்த ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாம இருந்தது, ஆனா வந்து இந்த கோவிலுக்கு வேண்டிட்டு போய் அடுத்த வருஷமே குழந்தையோட வந்தாங்கன்னு அவர் சொன்னாரு. நீங்க போறீங்களான்னு கேட்டாரு. உடனே வண்டியை திருப்பி போனதுதான் இந்த கோவிலுக்கு நாங்க போனது. இதெல்லாம் வந்து சொன்னோம்னா நம்ம வந்து ரொம்ப ஓவரா சொல்றோம் அப்படின்னு நினைப்பாங்க சில பேர், ஒரு சிலர் அப்படி நினைப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து குலதெய்வத்தோட அருளோட நம்ம எங்க போனாலும் குலதெய்வ விளக்கு ஏத்தி வச்சுட்டு தான் போவேன். என்ன வழி காட்டுறாரோ அது அவர் காட்டுற வழின்னு தான் நான் நினைப்பேன். சோ இந்த குலதெய்வம் காட்டுன கோவில் அப்படின்னு நான் நினைச்சு உள்ள போனேன். அங்க வயசான அம்மா வந்து சுமங்கலி அம்மா எனக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் குங்குமம் வச்சு விட்டு உள்ள அனுப்பி வச்சாங்க. போனோடனே ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அங்க போனோடனே திருவெரும்பீஸ்வரர் நான் வீடியோ போன வாரம் போட்டிருந்தேன், அதுல நிறைய பேர் பார்த்திருந்தீங்க. அந்த கோவிலோட நினப்பு தான் வந்துச்சு. அங்கேயும் வந்து சுயம்புவா புற்றா வந்து உருவாங்கினவர், இங்கேயும் வந்து சுயம்புவா புற்றா உருவாயிருக்காரு. அங்க வந்து எறும்புக்கு தலை சாய்ச்சவர், இங்க முள்ளக்கொடிக்கு தலை சாய்ச்சி நமக்கு வந்து கருணை பாலிக்கிறாரு. சிவபெருமான் வந்து நம்மளை வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வணங்க வைக்கிறாரு, ஏதோ ஒரு நல்லது நமக்கு செய்யறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட அந்த இடத்துல நான் நின்று சாமி கும்பிட்டேன். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா தங்க தொட்டில் வந்து இருக்கு. இதுல வந்து நம்ம குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சீட்டு கட்டண சீட்டு சேர்த்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சுத்தி வரலாம். கோவிலை சுத்தி தங்க தொட்டில வந்து நம்ம வந்து இழுத்துட்டு வரலாம். அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு நேற்று நிறைய பேர் தங்க தொட்டில வந்து அவங்க குழந்தைய உட்கார வச்சோ படுக்க வச்சோ வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வந்தாங்க. அதை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அந்த அம்பாளுடைய அருளை வந்து நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அத்தனை பெண்கள் நாங்க இருக்கும் போதே ஒரு 200 ஜோடி இருந்திருப்பாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இவ்வளவு பேர் வந்து இந்த அம்பாளை நினைச்சு வராங்களா அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த கோவிலுக்கு எங்களை வர வச்சதுக்கு அந்த அம்பாளுக்கும் அந்த குலதெய்வத்துக்கும் அந்த சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் முருகனுக்கும் எங்களோட முன்னோர்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா வந்து நம்மளை படிப்படியா வந்து உள்ள வந்து ஒவ்வொரு கோவிலுக்கா நம்மளை கூட்டிட்டு போறாரு. நம்ம எந்த ஒரு திட்டமும் செய்யல, எந்த ஒரு நினப்பும் வைக்கல. ஆனா வந்து நம்மளை வந்து இப்படி கூப்பிடுறாங்களே, பாசமா கூப்பிடுறாங்களே அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கற்பக ரட்சாம்பிகை கோவில்ல நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதுல வர அந்த கூட்டத்தையும் அவங்க முகத்துல வர சந்தோஷத்தையும் பார்க்கும்போது நான் வந்து உணர்ந்தேன். இன்னைக்கு சோமவார பிரதோஷத்தன்னைக்கு நான் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த முல்லை வனநாதரை நினைச்சு நான் வந்து இன்னைக்கு முல்லைப்பூ வந்து சாற்றி அதுக்கப்புறம் வந்து வில்வத்தால அர்ச்சனை பண்ணி அவருக்கு இனிப்புகள் வச்சு அந்த கற்பக ரட்சாம்பிகைக்கும் சிவபெருமானுக்கும் நான் வந்து இனிப்புகள் வச்சு இன்னைக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையா பண்ணியிருந்தேன். ஆனா மனசு முழுக்க சந்தோஷத்தோடையும் நிம்மதியோடும் பண்ணேன். ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. கார்த்திகை அன்னைக்கு நேற்று விளக்கேற்ற முடியல வீட்டுல. அதுக்கு பதிலாக நான் கோவிலுக்கு போயிருந்தேன். அது என்ன கோவில் அப்படிங்கிறத நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அந்த வீடியோவும் நீங்க பாப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு கோவில். இந்த கோவிலோட பெருமையும் நாளைக்கு நான் கண்டிப்பா சொல்றேன். நம்ம சேனலை அதுக்கு முன்னாடி நீங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீக பதிவு தான் அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம என்னோட டெய்லி விலாகும் வந்து டெய்லி ரொட்டீன் ஒர்க்கும் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த கோவில் வந்து தஞ்சாவூர் பக்கத்துலதான் இருக்கு. திருக்கருகாவூர் கோவில் வந்து கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது. அந்த அம்பாளை பார்த்தீங்கன்னா நீங்க அப்படியே கூட்டிட்டு வரணும்னு நினைப்பீங்க. அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு கருணை. அவங்க கிட்ட வந்து உட்கார்ந்து நம்ம பெண்களை வந்து உட்கார வச்சு நல்லா வந்து வேண்டுதல் வச்சு நம்மளை வந்து மனசார சந்தோஷமா வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி அங்க சுற்றில இருக்க அந்த சூழ்நிலைகள், அந்த சுற்றுச்சூழல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு. பிரம்மரே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வணங்கிட்டு போன ஒரு ஸ்தலம் தான் இது. தேவாரம் வந்து திருநாவுக்கரசரால பாடப்பட்ட ஒரு தலம். இந்த தலத்துல நம்ம வந்து சரும நோய்கள் இதெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம சிவபெருமானுக்கு புனுகு வாங்கி சாத்தி வேண்டுதல் நிறைவேற்றணும்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னா இதுக்கு ஸ்பெஷலா இந்த கோவில்ல விளக்கெண்ணெய் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதையும் வந்து வாங்கி நம்ம வயிற்றுல தடவும் போது பெண்கள் வந்து எந்த கஷ்டமும் இல்லாம நல்லபடியா வந்து குழந்தை பேர் வந்து பெறுறாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்கும் போதே தெரிஞ்சுட்டு அவங்க அம்பாளுடைய கருணை எப்படின்னு குழந்தைய அந்த கடவுளோட ஆசி பெற்ற அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சு அந்த கோவில்ல. நீங்களும் கண்டிப்பா வந்து இந்த கோவிலுக்கு போங்க. இந்த நெய்யை தான் வந்து அங்க வந்து பிரசாதமா கொடுத்தாங்க. இதை வந்து நான் வீட்டுல இருக்க சிவபெருமானுக்கும் கர்ப்பரட்சாம்பிகை முன்னாடியும் வச்சு நல்லபடியா வேண்டிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான பசு நெய்யில இந்த நெய்யை வந்து கலந்து விட்டேன். கலந்து விட்டுட்டு இன்னைக்கு பிரதோஷ நாள்ல இருந்து 48 நாள் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோவில்ல திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வந்து அபிஷேகம் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை வந்து அபிஷேகம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புக்கில் போட்டிருக்காங்க. ஸோ வம்ச தோஷம் நீங்க தான் இந்த நவகோடி நெய் தீப பிரார்த்தனை அப்படிங்கிறது வச்சிருக்காங்க. இந்த நவகோடி நெய் தீப பிரார்த்தனை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பா subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு முருகன் கோவில்ல என்ன நடந்துச்சுங்கிறத நாளைக்கு வீடியோல சொல்றேன்.